Hi friends, paneer butter masala எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் வெங்காயம், தக்காளி, முந்திரி, இஞ்சி பூண்டு, மல்லித்தூள், தனி மிளகாத்தூள். இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்களா? ஒரு வடைச்சட்டி வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சூடு பண்ணியிருக்கேன். நான் நான் அஞ்சு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நான் நிறைய பேருக்கு செய்கிறதுனால நிறையா வெங்காயம் சேர்த்துருக்கேன். நீங்கள் எத்தனை மெம்பர்ஸ்க்கு செய்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயத்தை எல்லா வெங்காயத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வதக்கிக்கணும். நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த மாதிரி கண்ணாடி மாதிரி வெங்காயம் வரணும். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஆறு பல் பூண்டும் ஒரு துண்டு இஞ்சியும் சேர்த்துருக்குறேன். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக இருந்தாலும் பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். நான் எடுத்து வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். இது நாலு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். நல்லா வதக்கி விடுங்க. இப்போ அது வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு இதெல்லாமே நல்லா குக் ஆகணுங்க. இப்போ எடுத்து வச்சுருக்க முந்திரி சேர்த்துக்கலாம். நான் ஒரு பன்னிரெண்டு முந்திரி போல் எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்து வதக்கி விடுங்க. இப்போ வதக்கி ஆற வச்சு வச்சுருக்கேங்க. வதங்கினதை அது ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சிக்கிட்டேன். அரைச்சதுலேயேவும் மல்லித்தூளும் மிளகாத்தூளையும் சேர்த்து நல்லா ஒரு அரை அரைச்சிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்குங்க, அது க்ரீமி மாதிரி. இப்போ அடுத்து ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் நான் ரெண்டு ஸ்பூன் பட்டர் ஆட் பண்ணிக்கிறேங்க. ரெண்டு ஸ்பூன் பட்டர் ஆட் பண்ணிவிட்டு அதில் தாளிப்புக்கு வந்து ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை, கொஞ்சம் பிரிஞ்சி இலை சேர்த்துக்கலாங்க. பிரிஞ்சி இலை கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம்.
அரைச்சி வச்சுருக்கிறத சேர்த்துட்டு அந்த ஜார்லேயே நம்ம வேணுங்க தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஊற்றிக்கலாம். நீங்கள் எந்த திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது இந்த ஸ்டேஜில் உப்பு பார்த்துட்டு உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது ஒரு மூடி போட்டு மூடி வச்சு குக் பண்ணணுங்க. இது நல்லா ஒரு பத்து நிமிஷம் குக் ஆகணும், இருக்கட்டும். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ அதில் தேவையான அளவு பன்னீர் ஆட் பண்ணிக்கலாம். நான் நானூறு கிராம் பன்னீரை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் எத்தனை பேர் குக் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற அளவு பன்னீர் எடுத்துக்கலாம். பன்னீர் சேர்த்துக்கலாங்க. பன்னீர் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ ஒரு மூடி போட்டு திரும்ப ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் குக் பண்ணிக்கலாங்க. பன்னீர் வந்து சீக்கிரம் குக் ஆகிடும். இப்போ குக் ஆகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இருக்குது. இதில் வந்து என்கிட்ட ஃப்ரெஷ் க்ரீம் இல்லாததுனால நான் ஒரு பத்து பாதாமை தண்ணியில் ஊற வச்சு தோல் நீக்கிட்டு பால் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேங்க. பேக்கெட் பால் தான் சேர்த்துருக்கேன் நான். உங்கள்கிட்ட ஃப்ரெஷ் க்ரீம் இருந்துச்சுன்னா நீங்கள் ஃப்ரெஷ் க்ரீமே சேர்த்துக்கலாம். அது இல்லாததுனால நான் இதை ஒரு ஆப்ஷனாக யூஸ் பண்ணியிருக்கிறேன். ஒரு பிஞ்ச் கரம் மசாலா, கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி க்ரஷ் பண்ணி போட்டுக்கலாங்க. கஸ்தூரி மேத்தி போடும்போது ஒரு நல்ல ஒரு மணம் இருக்கும். இதெல்லாம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த பட்டரில் பேலன்ஸ் ரெண்டு ஸ்பூன் பட்டரையும் ஆட் பண்ணிக்கலாம். பேலன்ஸ் பட்டரையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதாங்க, சுவையான பன்னீர் பட்டர் மசாலா ரெடி. இப்போ இதை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றி சர்வ் பண்ண ரெடிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்க மறந்துடாதீங்க. Thank you friends.